அன்னைக்கு ஒத்துக்கிட்டோம், இன்னைக்கு இருக்கிற மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, எங்களை தான் இருக்கணும்ன்றாங்க முதலமைச்சர்.
அது ஆறு மாசம் கழிச்சு பேசுவோமா?
ஆ.
நீங்க சொல்றீங்கல்ல மக்கள் எதை ஏத்துக்குவாங்க.
ம்.
நான் இப்ப எனக்கு ஒண்ணும் தயக்கம் இல்லைங்க.
ம்.
காங்கிரசுக்கு கூட்டணி அமைச்சரவையில் யாரெல்லாம் பங்கு கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆட்சியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வரும்.
ம். ம்.
எங்களுக்கு மந்திரி சபையில இடம் இல்லைன்னு யார் சொன்னாலும் எதிர்கட்சியில உட்கார்றதுக்கு இப்ப அவங்க தயாராகிடும்.
ஏதோ பெரிய அரசியல் சொல்லியிருக்கீங்க, எனக்கு புரியுது, அவங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். திமுக
உங்களை ஒரு ஆளுக்கு புரிஞ்சுட்டாலே தமிழ்நாட்டுல பல பேருக்கு புரிஞ்சிடும்.
கூட்டணி மந்திரி சபை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ம்.
முட்டை இல்ல, எங்களை கூட்டணி மந்திரி சபையில எங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தால் மட்டும்தான் அவர்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு வரும்.
திமுகவுக்கும் சொல்றீங்களா நீங்க?
யாரா இருந்தாலும் எங்களை மந்திரி சபையில சேர்க்காத யாரும் ஆட்சிக்கு வர முடியாது.
ம். ம்.
நான் சொல்றதை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க, ஆறு மாசம் வேணாலும் பேசிட்டு இருக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அப்பவே நீ சொன்னையா எப்படியா சொன்னேன்னு சொல்ல போறீங்க. எனக்கு இப்பவே அது தெரியுது.
ம். ம்.